ஏட்டி வள்ளி, இந்த பூமாரி பிள்ளைக்கு எப்படி டி நம்ம தாச அவர்கிட்ட போய் சம்மந்தத்தை கேட்க முடியும்?
எப்படி தாசன் அவர்கிட்ட போய் கேட்க முடியும்னா? ஏன்க்கா பூமாரிக்கு என்ன குறைச்சலு? டாக்டருக்கு பிடிச்சிருக்கா, டாக்டருக்கு. அதுவும் சாதா சீட்டு கிடையாது, கவர்மெண்ட் சீட்ல ஃப்ரீயா பிடிச்சிட்டு வந்திருக்கா. இதுக்கு மேல என்ன வேணும்க்கா?
ஏட்டி எனக்கு எப்படி கேட்கணும்னு எனக்கு ஒரு மாதிரி இருக்குட்டி. நீயாவது போய் கேட்டுட்டு வா. என்னைய வேற கூட்டிட்டு வந்திருக்கா, எனக்கு பேசவும் தெரியாது ஒண்ணும் தெரியாது. என்னைய போய் எப்படி கூட்டிட்டு வந்தா?
யார் உங்களுக்கா பேச தெரியாது?
ஆமாட்டி, எனக்கு எப்படி ஆள் உலக முன்னால எப்படி பேசணும் வாங்கணும்னு ஒண்ணும் தெரியாது. ஏதாவது புரோக்கர் மார்கள்ட்ட சொல்லி விட்டு கேட்போமா? நம்ம என்னத்துக்கு போய் அசிங்கப்படணும்?
ஆமா, இதுல அசிங்கப்படுறதுக்கு என்ன இருக்கு?
உனக்கு என்ன வெக்கமான சூடு சொரணை ஏதாவது இருந்தா தானே உனக்கு ஒரு மாதிரி இருக்கும். அதான் ஒண்ணுமே கிடையாதே.
சரி, அங்க மட்டும் என்ன இருக்கும்? வாங்கக்கா மூடிக்கிட்டு தாசன் கன்றாக்கிட்ட தானே போய் பேச போறோம். என்ன பூமாரிக்கு அம்மா சொல்ல வேணா போய் கேட்க போறோம்.
சரி போவோம். மனுஷன் நம்மள வீட்டை விட்டு வெளியே போன்னு சொல்லாம இருந்தா நல்லது.
ஆமா ஆமா சொல்லிடுவாரு.
அங்க போய் முதல்ல ஒண்ணும் பேசக்கூடாது, சும்மாதான் இருக்கணும். பேச்சு வாக்குல ஏதாவது கேட்டு அப்புறம் தான் இதை கொண்டு வரணும். புரிஞ்சா உனக்கு? வள்ளி, வள்ளி, ஏ வள்ளி, என்ன முன்னால போக விட்டுட்டு இங்க என்ன பாத்துட்டு இருக்கா?
அக்கா, ஆத்துல எவ்வளவு குறைவா தண்ணி வருவு பாருங்க. இப்ப இறங்குனா நல்ல நல்ல மீன் எல்லாம் பெருசு பெருசா பிடிக்கலாம்க்கா. வாங்கக்கா, பிடிச்சுக்கிட்டு பேசாம பொரிச்சு கறிச்சு தின்னுட்டு நாளைக்கு போய் பேசிடுவோம்.
வாயை மூடிட்டு வாரியா இல்ல நான் போட்டா?
என்ன வாரேன், கையை போல பிடிங்க.
கைய பிடிக்கணும் கைய. நான் போறேன் அம்மா, உன் கூட வெளியே வார நேரம்லாம் எனக்கு தான் அசிங்கம். போறேன்.
ஏன் பத்தக்கா நான் எழும்பிட்டேன், வாருங்கக்கா போவோம்.
இவர் எங்க எங்கே நிக்க விடாது, நேரா அவ வீட்டுக்கு தான் போகணும் பாத்துக்க.
வந்தாச்சு தாயே, வந்தாச்சு, வாங்க போவோம்.
நீ முன்னால நடா, நான் பின்னால வாரேன்.
ஓடி ஓடி உழைச்சணும், ஊருக்கெல்லாம் கொடுக்கணும், ஆடி பாடி நடக்கணும், அன்பை எல்லாருக்கும் கொடுக்கணும்.
காலை அந்த இடத்துல இருந்து கீழே இறக்கி வச்சு நட. இங்கே விழுந்தேன்னா என்னால தூக்க முடியாது. சீ, ஒரு நல்ல விஷயத்துக்கு ஒரு கிறுக்கிய கூட்டிட்டு போறேனே.
நான் எப்படி இந்த படி எங்க இருந்து அங்க தாண்டேன்னு மட்டும் பாருங்க.
அப்பா, விழுந்து கைய கால உடைச்சு விடாட்டி ஏட்டி பாத்து போ. ஏன் வித்தகாரி, ஒரு குரங்கு உன் கையில தந்து விட்டேன்னு வையி, நல்ல கலெக்ஷன் ஆகும்.
சரிதான்க்கா, அதான் கூட்டிட்டு வந்திருக்கேன்ல.
எது கூட்டிட்டு வந்திருக்கிறியா? இவன் நம்மளையா சொன்னா குரங்குன்னு வீட்டுல போய் இவ்வளவு கவனிச்சு விடுவோம்.
என்னம்மா ரெண்டு வாரம் எங்க தூரமா போறிய? இல்லண்ணே, அவசரமா ஒரு வேலையா போயிட்டு இருக்கோம். ஆமா நல்லா இருக்குது அண்ணே. நல்லா இருக்கோம்மா. ஐயா என்ன காப்பிய குடியுங்க, நாங்க ஒன்னும் நினைக்க மாட்டோம்.
ஏட்டி எப்படி டீ ஆரம்பிக்கணும்?
அமைதியா நில்லுங்க, நானே ஆரம்பிக்கேன். என்னம்மா வீட்டை அப்படி பாத்துட்டு இருக்கா? ஏனே இந்த ஊர்லயே உங்க வீடு தானே அழகாவும் சுத்தமாவும் சூப்பராவும் இருக்குது. ஆமா எப்பனே வீடெல்லாம் பெயிண்ட் அடிச்சியா? வீடு பெயிண்ட் அடிச்சு ஒரு ரெண்டு மூணு வருஷம் இருக்கம்மா. என்னன்னு சொல்லுது, ரெண்டு மூணு வருஷம் இருக்குமா? ஏனே தரையில ஒரு புல்லு பூண்டு கூட வளரல, அழகா வச்சிருக்கிறியா? காலையில என்னம்மா வேலை? ஏமோவன் எல்லா வேலையும் பார்த்துருவான். காலையில காப்பி போட்டு சோறு கறி எல்லாம் வச்சிருவான். நான் மீன் மட்டும்தான் வாங்குக்கு கடைக்கு போவேன். மாறி சும்மா தானே இருப்பேன், அதான் இதெல்லாத்தையும் நீட்டாக்குவேன். வேற என்ன வேலை நம்மளுக்கு? இல்ல வீடை புதுசா பார்த்த உடனே உங்க பையனுக்கு கல்யாணத்தை வைக்கிறீங்களோன்னு நினைச்சேன். யானை கல்யாணம்னா தான் மூஞ்சிய தொங்க விட்டுட்டிய. என்னம்மா செய்ய, எம்ஏ எம்எட் பையன் படிச்சான். படிச்சுக்கிட்டு கொஞ்ச நாள் பிஎட் காலேஜில் வேலைக்கு போனான். மாறி குரூப் ஃபோர் எக்ஸாம் எழுதி அடுத்தது குரூப் டூலேயும் செலக்ட் ஆகி நான் இப்போ ஒரு நல்ல வேலைக்கு போயிட்டு இருக்கான். இவ்வளவு நாளும் என்ன சொன்னான், ஒரு நல்ல அரசாங்க வேலை கிடைக்கட்டு புறவு பார்க்கலான்னு சொன்னான். அப்படியே அஞ்சு வருஷம் ஓடிட்டு இப்போ பார்த்தா என்ன அவசரம், கொஞ்சம் பொறுங்கப்பா அப்படிங்கான். உங்க பையனுக்கு இருபத்தஞ்சு வயசு இருக்குமாண்ணே? அவனுக்கு இருபத்தேழு வயசு ஆச்சுமா. ஏமா என்ன விஷயம்? இல்ல உங்க பையன் வேற யாராவது பொம்பளை பிள்ளையில லவ் ஏதாவது பண்ணியானோ தெரியலம்மா. அப்படியும் கேட்டு பார்த்துட்டேன். அப்படி இருந்தாலும் நம்மளுக்கு என்ன கஷ்டம்? ஆ, நமக்கு இருக்க வசதிக்கு வார பிள்ளைக்கு ஒன்றும் கொண்டு வராட்டாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை, நல்ல பிள்ளையா இருந்தா போதும். தொடக்கத்துல நான் ஓடி பார்க்கதோடையும் சொந்தக்காரவிய வந்தவிய தெரிஞ்சவிய எல்லாரும் நல்ல நல்ல சம்பந்தமா கொண்டு வந்தாவ. இந்த பையன் வேண்டவே வேண்டான்னு ஒத்த காலில் நின்னுட்டான். அப்போ பாவப்பட்ட பிள்ளை இருந்தாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை, அப்படிதானே? ஒண்ணுமே பிரச்சனை இல்லை. ஏதாவது பொம்பளை பிள்ளை இருக்காமா? பிள்ளைகள் நிறைய இருக்குன்னே. இப்ப உங்களுக்கு சம்மதமானு எனக்கு தெரியணும். நீங்க ஓகேன்னு சொன்னா மேற்கொண்டு நான் பேசுவேன். அப்படியா? யாருமா? யாரு? எந்த வீட்டு புள்ள? நம்ம ஊர் பிள்ளையா வெளியூரா? நம்ம ஊர் தானே, நம்ம ஊர் தான். உள்ள வாமா, உள்ள வந்து பேசு. உள்ள போறவ வரலான்னே, முதல்ல சும்மா பேசுவோம். பேசிட்டு போறவ எங்களுக்கும் அவசரமா ஒரு இடத்துக்கு போனோம், சும்மா பேசுவோன்னே. நம்ம வாங்கிட்ட நான் சொல்லதுக்கு என்னம்மா, இந்த லட்சுமிக்க முவா இருக்கா பத்தியா, பூமாரி மூத்த முவா, அந்த பிள்ளை டாக்டருக்கெல்லாம் படிச்சிருக்கு இல்லையா? அந்த பிள்ளைய இவன் ஏதோ கொஞ்சம் பார்க்கதாட்டு எனக்கு கொஞ்சம் சொல்லிக்கிட்டாவ. ஆனா அந்த பிள்ளைக்கு இதுல விருப்பம் எதுவும் இல்லை போல இருக்கு. சரி நம்ம பெரிய வீடா பார்த்து பேசி முடிச்சு கல்யாணத்தை பண்ணி வைக்கலான்னுட்டு கடைசி அவன்கிட்ட ஒரு நாள் கேட்டேன். கேட்டா அவன் என்னதோ தெரியல, எனக்கு இப்போதைக்கு கல்யாணம் வேண்டாம்ப்பா, அந்த பிள்ளைகிட்ட ஒன்றும் போய் கேட்காண்டான்னு சொல்லிட்டான். அதான் என்ன செய்யனே தெரியல பிள்ளை.
என்ன நாங்க கேட்க வந்ததே லட்சுமி மோளுக்கு தான்.
ஓட்ட வாய், அதுக்குள்ள வாயை திறந்துட்டியல.
ஏன்டி நான் நேரா தான் பேசுவேன் எதனால?
என்னம்மா சொல்றிய? ஆமாண்ணே, லட்சுமி அக்காலம் பாவம், உங்களுக்கு தெரியும்ல, கொஞ்சம் வாய் மட்டும் கொஞ்சம் கூடுதலா இருக்கும், மற்றபடி ஆள் பாவமாக்கும். ஆ, ஏதோ அங்க எங்கன்னு பெய் எடுத்து கொஞ்சம் வேலையில செய்து ஒரு பத்து பவுன் போல போடுவாவன்னு வைங்க. ஏம்மா பவுனு ஒன்றும் வேண்டாம், ஆ அவ தாரது போதும். அப்படி சம்மந்தம் பார்த்து பேசி முடிக்கிறதுனா முடியுமா? எனக்கு அவள்கிட்ட கேட்க வரலான்னு நினைச்சேன், அன்னைக்கு அவ இல்ல. அந்தால சரி வேற யார்ட்டையா சொல்லி விட்டு கேட்கலான்னு நினைச்சிட்டு நானும் விட்டுட்டேன். என்ன தேவை உங்க சம்மதம், உங்களுக்கு சம்மதம் தானே?
அண்ணே, நாங்க இதை லட்சுமிகிட்ட பேசிட்டு நாங்க உங்கள்கிட்ட வந்து பேசியோன்னே நீங்க இதை வேற யார்ட்டையும் சொல்லாண்டாம்.
இல்லம்மா, சொல்ல மாட்டேன் சொல்ல மாட்டேன். நீங்க கேட்டுட்டு வாருங்க, அவிகளுக்கு எப்படின்னு சொல்லிட்டு அது போல செய்வோம். சரி அண்ணே, நீங்க இதை பத்தி மூச்சு விடக்கூடாது வெளியே யார்ட்டையும். இல்லம்மா, யார்ட்டையும் சொல்லல. நாங்க கேட்டுட்டு உடனே வந்து உங்கள்கிட்ட சொல்லுவோம், சரியா? ஆ சரி அண்ணே.
என்ன ஒருவேளை அவிய சரின்னு சொல்லியாச்சுனாக்கி நீங்க மாற மாட்டீல்ல?
மாற மாட்டேம்மா, சத்தியமா மாற மாட்டேன். நல்ல ஒரு புள்ள நம்மள வீட்டுக்கு வந்தா நல்லதுதானம்மா. சரி அப்ப போயிட்டு வர்றோண்ணே. சரிம்மா. எப்படியோ என் மகனுக்கு நல்லபடியா கல்யாணம் நடந்தா போதும்.
இல்ல இன்னைக்கு நம்ம வீடு வச்சு விளையாடுவோமா?
இல்லை, என் கூட வாரேன்னு சொல்லிட்டு தானே வந்திய, அது கடையில என்ன வீடு வச்சு விளையாடுவோமான்னு?
இல்லக்கா இல்லக்கா, சரி போவோம்.
ஏ நான் போறேன் வீட்டுக்கு, எங்க அம்மா என்னை கண்டா ஏசுவாவ.
ஏக்கா நீ மட்டும் தான்க்கா எங்க கூட இப்பவும் விளையாட வாரது.
அடுத்த வாரம் லீவுக்கு வருவேன்ல, அப்ப எங்க வீட்டுக்கு வா, நம்ம விளையாடலானா?
ஆ சரிக்கா. சுபி தூரமா போறா.
உன்னைய பார்க்க தான் வந்தேன் வா.
என்ன சுபி?
ஏடி அவன் போற உன்னிட்ட போன் ஏதாவது பண்ணானா?
ஆமா சுபி, அவன் ஃபோன் பண்ணுனான்.
நீ போனை எடுக்காதன்னு சொன்னேல, ஏன் எடுத்தா?
நான் போனை எடுக்கவே இல்லை சுபி. இன்னை எப்படியும் காலேஜ்ல வந்து பிரச்சனை பண்ணுவான்.
இங்க பாரு பூமாரி, இப்படிதான் உன்னை பிளாக்மெயில் பண்ணி பண்ணி ஒவ்வொரு வேலையா செய்ய வச்சுக்கிட்டே இருப்பான். அதெல்லாம் அவன் எவிடன்ஸ் வச்சுக்கிட்டே இருப்பான். பிறகு மொத்தமாக ஒன்றா வந்து நிற்கும். அதனால அவன் என்ன செய்ய சொன்னாலும் அவாய்ட் பண்ணிட்டே போயிரு, புரியுதா?
அங்கேரு உங்க அண்ணன் வாரான். டிடி மக்கா அந்த விஷயத்த உங்க அண்ணன்ட்ட சொல்லாதட்டி, அவங்களுக்கு தெரியாது.
சொல்லல சொல்லல, நீயா உளறிறாத.
என்ன மக்கா ரெண்டு ரங்க நின்னு பேசிட்டு இருக்கிறியா?
சும்மாதான் அவன் வந்து பேசிட்டு இருக்கா.
என்ன பூமாரி, உனக்கு ஏதாவது பிரச்சனையா? எப்பவும் சோகமாவே இருக்கா?
எனக்கு என்ன பிரச்சனை? எனக்கு ஒண்ணுமே இல்ல.
ஏதாவது ஹெல்ப் தேவைப்பட்டா சொல்லு பூமாரி, கண்டிப்பா செய்யேன்.
என்ன பூமாரி கூட இப்ப பேச ஆரம்பிச்சிட்டியா?
ஆமா, பூமாரியும் நானும் இப்ப நல்ல ஃப்ரெண்ட்ஸ்.
சரி அப்ப நானே கிளம்புறேனே, அம்மா தேடுவாவ.
என்னாச்சு பூமாரி, ஏன் சோகமாவே இருக்கா?
அதெல்லாம் ஒண்ணும் இல்ல.
சரி பூமாரி, பார்த்து போ.
ஆ சரி.
பூமாரி.
என்ன?
இல்ல, நீ யாரையோ லவ் பண்ணின்னு சொன்னால, நான் வேணா உங்க அம்மாட்ட பேசி சேர்த்து வைக்கவா உங்களை?
இல்ல அது நான் உங்ககிட்ட சும்மா தான் சொன்னேன். எனக்கு அப்படி எதுவும் இல்ல. நான் வாரேன்.
யாரு பூமாரியா வந்துட்டு பேசிட்டு போறா? இல்ல, பூமாரியும் சுபியும் என்னன்னு பேசிட்டு நின்னாவ. நான் வந்ததான் சரி நான் கிளம்புன்னு சொல்லிட்டு போயிட்டு இருக்கா. உன்கிட்ட ஒரு காரியம் பேசணுங்க வா. என்னக்கா என்ன? பூமாரிய பத்தி நீ என்ன மக்கா நினைக்கியா? பூமாரி நல்ல பிள்ளைதான், அதான் உங்களுக்கு தெரியும்ல. எனக்கு தெரியும். இல்ல அஞ்சு வருஷம் நீ எதுக்காண்டி கல்யாணம் வேண்டாம் வேண்டாங்கிறது எல்லாம் எனக்கு தெரியும். சரி, இப்ப நான் உன்கிட்ட தெளிவா ஒரு முடிவை கேட்கேன், ஒழுங்கா சொல்லு. பூ மாதிரி உனக்கு பிடிச்சிருக்கா இல்லையா? என்னக்கா இப்படி கேட்டுச்சியா? பூமாரி என்ன ரொம்ப பிடிக்கும். சரி, அப்போ அவி அம்மாட்ட பேசுவோமா? ஆனா பூமாரிக்கு விருப்பம் இல்லல்ல. நான் அவகிட்ட பேசிட்டேன். அவ எனக்கு கொஞ்சமும் விருப்பம் இல்ல, வேற ஒரு பையனை கல்யாணம் பண்ண ஆசைப்படியும் அப்படின்னு சொன்னான்.
என்னது பூமாரி வேற யாரையோ?
அவ சும்மா என்னத்தையா சொல்லியிருப்பாக்கா. இப்போ நாங்க லட்சுமி அக்காள்கிட்டையும் பேசிட்டோம். கடைசி இப்போ உங்க அப்பாகிட்டையும் பேசியாச்சு. உங்க அப்பா என் பையன் விருப்பம் தான் என் விருப்பம்னு சொல்லிட்டாரு. ஆனா பூமாரி கிட்ட நான் ஒரு நல்ல நண்பனா இருப்பேன்னு சொன்னேன். என்ன இவன் நண்பனா இருக்கவி எல்லாரும் கடைசியில கல்யாணம் தான் பண்ணுவாவ. உங்ககிட்ட ஒன்னே ஒண்ணு சொல்லேன்க்கா, பூமாரிக்கு சம்மதம்னா எனக்கு சம்மதம்.
பூமாரி என்ன வேண்டானா சொல்ல போறா? அவளுக்கு சம்மதமா தான் இருக்கும்.
சரி பிள்ளை, நான் வேணா பூமாரி கிட்ட பேசி கன்ஃபார்ம் பண்ணிக்கிட்டு உன்கிட்ட வந்து பேசுவேன், சரியா? ஆ சரிக்கா. ஆஹா, இவன் யாரு? இவன் எதுக்கு இங்க வரான்? சரிம்மாக்கா, நீங்க எல்லாரும் கிளம்புங்க. பத்தாக்கா, மீன் வாங்க போனோன்னு சொன்னீங்கல்ல, நல்ல பாறை மீனா இருந்தா வாங்கி வைங்க, எனக்கும் சேர்த்து. நான் என்னை வந்து உங்க வீட்டுல சாப்பிட வருவேன்.
நேத்துள்ள இறைச்சி கடை கேளு போல, அதை சூடாக்கி கொடுப்பேன். நான் இனி மீன் ஒன்றும் வாங்க போவே இல்லம்மா.
சரிக்கா, நீங்க போங்க, நான் உங்கள்கிட்ட பேசுவேன். லேய் லேய் டோப்பா தலையா, கொஞ்சம் நில்லு. யாரு என்ன பார்த்தா டோப்பா தலைன்னு கூப்பிட்டிய? என்ன விஷயம்? அம்மா, நீ எதுக்கு இங்க வந்து ரவுண்ட் அடிச்சிட்டு கிடக்கா? அதை கேட்க நீங்க யாரு? அதான் அன்னைக்கு பூமாரிய ரோட்ல வச்சு அசிங்கப்படுத்தினல, புறவு என்ன இதுக்கு மேல இங்க வந்து சாரி கேட்க வந்திருக்கா? நான் எதுக்கு வந்தா உங்களுக்கு என்ன? இன்னொரு தடவை அந்த சைடு உனக்கு கண்டன துவால உரிச்சுடும், ஒழுங்கா ஓடி போயிரு. தப்பா படுத, ஏதோ பிரச்சனை நடக்கும்னு நினைக்கேன். பூமாரிட்ட இதை பத்தி கேட்டு என்ன ஏதுன்னு டிஸ்கஸ் பண்ணணும்.